Experience your dream retirement life for a day.
தேர்தல் முடிவுகளுக்கு பின் காஷ்மீருக்கு விரைவில் மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்று தேசிய மாநாட்டு கட்சியின் மூத்த தலைவர் Farooq Abdullah நம்பிக்கை தெரிவித்துள்ளார். காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நாளை வெளியாக உள்ள நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் அங்கு காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாட்டு கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெறும் என கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில முன்னாள் முதல்வர் Farooq Abdullah, கடந்த பத்து ஆண்டுகளாக காஷ்மீர் மாநிலத்தை சூழ்ந்து இருக்கும் ஆபத்துகளில் இருந்து மாநிலத்தை வெளியே கொண்டு வர வேண்டும். நான் ஜம்மு சென்றிருந்த போது அங்குள்ள சூழ்நிலை என்னை கண்ணீரில் ஆழ்த்தியது. சாலைகள் மிகவும் மோசமடைந்து இருந்தன என்று வேதனை தெரிவித்தார். மேலும் ஜி டுவெண்டி மாநாட்டை ஜம்முவில் நடத்தாமல் ஸ்ரீநகரில் நடத்தியது ஏன்? மாநாட்டில் பங்கேற்ற தூதர்கள் ஜம்முவை சுற்றி பார்க்காமல் ஸ்ரீநகர் சென்றது ஏன்? தேர்தல் நேரத்தில் கூட வெளிநாட்டு தூதர்கள் ஜம்மு வராமல் ஸ்ரீநகர் வந்தது ஏன் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், காஷ்மீரை பாதுகாக்க அனைத்து முயற்சிகளையும் செய்வோம். மாநிலத்தில் ஏராளமான பிரச்சினைகள் இருக்கின்றன. தேர்தல் முடிவுகளுக்கு பின் காஷ்மீருக்கு விரைவில் மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அரசிற்கு அனைத்து அதிகாரமும் கிடைக்க வேண்டும், சுமூகமாக செயல்பட வேண்டும் என்று Farooq Abdullah கூறினார்.